السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, 1436 ரபியுல் ஆஹிர் மாதம் 3ஆம் திகதி வெள்ளிக்கிழமை புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷேக் அப்துல் முஹ்சின் அல் காசிம் அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக இன்னல் ஹம்துலில்லாஹ், நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவனையே புகழுவோம், அவனிடமே உதவியும் கோருவோம், அவனிடத்திலே பாவ மன்னிப்பு கோருவோம். உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என நான் சாட்சியம் கூறுகிறேன். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் தூதரும் என நான் சான்று பகர்கின்றேன். அல்லாஹ் நபி அவர்கள் மீதும் அவர்களது கிளையார்கள் தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறி அருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹுவை அஞ்சுவதன் மூலமாகவே ஈடேற்றம் அடையலாம். அன்பார்ந்த முஸ்லீம் சகோதரர்களே, அல்லாஹ் தனது அடியார்களுக்கு ஏராளமான அருட்கொடைகளையும் பல நியமத்துக்களையும் வாரி வழங்கி இருப்பதை நாம் காணலாம். இவ்வாறாக அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளில் நியமத்துக்களில் மிகவும் பிரதானமானது அல்லாஹ் அந்த சமூகத்துக்கு மத்தியிலே தூதர்களை அனுப்பி வைத்ததாகும். இந்த தூதர்கள் தீர்க்கதரிசிகள் அல்லாஹுக்கும் படைப்பினங்களுக்கு மத்தியிலே அல்லாஹுடைய கட்டளைகளையும் விலக்கல்களையும் எத்தி வைக்கக்கூடிய மக்களாகவும் அல்லாஹுக்கும் அடியார்களுக்கு மத்தியிலே ஒரு தூதுவர்களாகவும் இவர்கள் இருந்து வந்தார்கள். அல்லாஹ் திருமறையிலே ஒவ்வொரு சமூகத்திலும் திட்டமாக நாம் ஒரு தூதரை அனுப்பி இருக்கிறோம். அத்தூதர் அச்சமூகத்தவர்களிடம் அல்லாஹுவையே வணங்குங்கள், அல்லாஹ் அல்லாத வணங்கப்படும் ஷைத்தான்களாகிய அனைத்து தாகூத்திலிருந்தும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றார். உலகத்திலும் மறுமையிலும் ஈடேற்றம் பெற வேண்டும் என்றால், நன்மை தீமைகளை தெளிவாக அறிய வேண்டும் என்றால், அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இவைகளுக்கான வழிமுறைகளை தூதர்களுடைய வழிகாட்டலிலே தான் நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த தூதர்களுடைய போதனைகள் இந்த உலகத்தில் இருக்கும் காலமெல்லாம், இந்த பூமியில் நிலைநாட்டப்படும் காலமெல்லாம் இந்த உலகம் நிரந்தரமானதாக இருக்கும். எப்போது இந்த உலகத்திலிருந்து தூதர்களுடைய போதனைகள் மங்கி போகின்றதோ, ஒட்டுமொத்தமாக அழிந்து விடுகின்றதோ, அந்த நேரத்தில் அல்லாஹ் இந்த உலகத்தை அழித்து மறுமை நாளை ஏற்படுத்தி விடுவான்.
இவ்வாறாக அனுப்பப்பட்ட தூதர்களில் மிகவும் சிறப்புக்குரியவர்கள்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகும். இந்த நபியுடைய உம்மத்தும் இவர்கள் மூலமாக சிறப்புக்குரிய சமூகமாக கருதப்படுகின்றது. இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, இந்த சமூகம் நன்மையின் பால் போட்டி போடுவதற்கு, நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்வதற்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகும் என கூறுகின்றார்கள். இவருடைய சிறப்பின் காரணமாகவே அவர்களது தோழர்கள் சிறப்புக்குரிய தோழர்களாகவும், அந்த தோழர்கள் வாழ்ந்த நூற்றாண்டு சிறப்புக்குரிய நூற்றாண்டாகவும் கருதப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இவர்களுடைய சிறப்பின் மகிமை கருதியே நாளைய மறுமையில் நபி அவர்களை பின்பற்றிய மக்கள் அதிகமானவர்களாக இருப்பதை, அதிகமான மக்கள் பின்பற்றியவர்களாக இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதை நாம் காண்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பல விதத்திலும் கௌரவப்படுத்தி சங்கைப்படுத்தி இருக்கின்றான். அல் குர்ஆனிலே ஏனைய நபிமார்களை பெயர் கூறி அழைப்பது போன்று அழைக்காமல் இவர்களை யா அய்யுஹன் நபி, நபி, ரசூல் என்று விழித்து கூறுவதை நாம் காணலாம். அல்லாஹ் நபி அவர்களுடைய உள்ளத்தை விரிவுபடுத்தினான், அவர்களது பாவங்களை மன்னித்தான், அவர்களுடைய அந்தஸ்துக்களை உயர்த்தினான். அது மாத்திரமல்ல, இவர்களை கொண்டு ஏனைய நபிமார்களெல்லாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்ற ஒரு வாக்குறுதியையும் அல்லாஹ் நபிமார்களிடத்தில் வாங்கியிருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ் திருமறையிலே மேலும் அல்லாஹ் நபிமார்களிடம் வாக்குறுதி வாங்கிய சமயத்தில் அவர்களிடம் வேதத்தையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்து, இதற்கு பின்னர் உங்களிடம் உள்ளதை உண்மைப்படுத்தும் ஒரு தூதர் உங்களிடம் வந்தால் அவரை நீங்கள் உண்மையாக விசுவாசித்து நிச்சயமாக அவருக்கு உதவி செய்வீர்கள் என்று கூறி இதனை நீங்களும் உறுதிப்படுத்தினீர்களா, இதன் மீது என்னுடைய வாக்குறுதியை எடுத்துக்கொண்டீர்களா என்று கேட்டதற்கு அவர்கள் நாங்கள் அதனை உறுதிப்படுத்துகிறோம் என்றே கூறினார்கள். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நபித்துவத்தை தூதுத்துவத்தை இவர்கள் மூலமாகவே அவன் நிறைவு செய்தான் என்பதை மேல்வரும் திருக்குர்ஆன் வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. உங்களுடைய ஆண்களில் எவருக்கும் முஹம்மத் தந்தையாக இருக்கவில்லை, எனினும் அல்லாஹுடைய தூதராகவும் நபிமார்களுக்கு கடைசி முத்திரையாகவும் இறுதியாகவும் இருக்கிறார் என அல் குர்ஆன் கூறுகின்றது. மேலும் இவர்கள் மூலமாகவே இந்த மார்க்கம் முழுமை பெற்றது என்பதை கீழ்வரும் திருக்குர்ஆன் வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அல்-யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூரணமாக்கி வைத்து விட்டேன், என்னுடைய அருட்கொடையை உங்களின் மீது முழுமையாக்கி விட்டேன், இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன் என அல் குர்ஆன் கூறுகின்றது.
அல்லாஹ் நபி அவர்களை பல அத்தாட்சிகள் மூலமாக உறுதிப்படுத்தி அவர்கள் மீது சிறப்புக்குரிய புத்தகமாக அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்தான். அது மாத்திரமல்ல, மார்க்கத்தை பாதுகாத்து அவர்களுக்கு உதவி செய்வதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். எனவே அவர்களை விசுவாசிப்பது, அவர்களை நேசம் கொள்வது, அவர்களுடைய செயல்களை எல்லாம் அவர்கள் சொன்னதையெல்லாம் உண்மைப்படுத்துவது என்பது மார்க்கத்தின் அடிப்படை விடயங்களில் ஒன்றாக இருப்பதை நாம் காணலாம். ஷஹாதா அடிப்படை ஷஹாதாவை நாம் மொழிகின்ற போது, அல்லாஹை பற்றிய சாட்சியம் கூறுகின்ற போது நபியையும் சாட்சியப்படுத்த வேண்டும், ஈமான் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் இணைத்து வைத்திருப்பதை நாம் பார்க்கலாம். அஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ ஷஹாதத்து அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் இரண்டையும் அல்லாஹ் இணைத்து வைத்திருப்பதை நாம் காணலாம். மேலும் அல்லாஹ் இந்த நபியை அரபிகளுக்கும் அஜமிகளுக்கும் ஜின்களுக்கும் மனித இனத்துக்குமாக அனைவருக்குமாக நபியாக அல்லாஹ் தூதராக அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் திருமறையிலே நபியை நீங்கள் கூறுங்கள், மனிதர்களே நிச்சயமாக நான் உங்கள் அனைவருக்கும் நான் தூதராக இருக்கின்றேன் என கூறுங்கள் என அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்றான். மேலும் அல்லாஹ் இந்த நபியை உலகத்தாருக்கு ஒரு அருட்கொடையாக அனுப்பியதன் மூலமாக அந்த சமூகத்தினர்கள் உலகத்தார்கள் பல பயன்பாடுகளை பெற்றுக்கொண்டார்கள். அதிலும் குறிப்பாக இறை விசுவாசிகளானவர்களுக்கு ரஹ்மத்தாக இருப்பதாக அல்லாஹ் வரஹ்மத்துன் லில்லதீன ஆமனூ மின்கும், உங்களில் விசுவாசம் கொண்டோருக்கு அருளாகவும் அவர் ஆவார் என அல் குர்ஆன் கூறுகின்றது. மேலும் இந்த நபி அவர்கள் இந்த சமுதாயத்தினர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளை தெளிவுபடுத்தாமல் விட்டு வைக்கவில்லை, அனைத்தையும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதே போன்று எல்லா கெட்டவைகளையும் கெடுதிகளையும் கூறி அவைகளை எச்சரிக்கையும் செய்திருக்கின்றார்கள். எவன் ஒரு மனிதன் இந்த நபியை விசுவாசம் கொள்ளாமல் அவனை பின்பற்றாமல் இருக்கின்றானோ அல்லாஹ் நரகத்தை கொண்டு அவனை தண்டிப்பதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் அல்லாஹுவையும் மற்றும் அவன் தூதரை விசுவாசம் கொள்ளவில்லையே, அவர் நிராகரிப்பவர்தான். ஆகவே அத்தகைய நிராகரிப்போருக்கு நரகத்தையே நிச்சயமாக நாம் தயார்படுத்தி வைத்திருக்கிறோம் என அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். மேலும் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அனைவர்களும் இந்த நபியை விசுவாசம் கொண்டு அவர்களை பின்பற்றுவதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான். நபி அவர்களை விசுவாசித்து அவர்களுடைய போதனைகளை பின்பற்றுவதை அல்லாஹ் கடமையாக்கி இருப்பதை நாம் காணலாம். மேலும் மனிதர்கள் அனைவர்களும் நபியை விசுவாசித்து அவர்களுக்கு வழிபடுவதென்பது எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் இந்த மனிதர்களுக்கு முக்கியமான தேவையாக இருப்பதை நாம் காணலாம்.
ஷேகுல் இஸ்லாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, மனிதர்களுக்கு தேவையான உணவு, குடிபானம், தனது ஆத்மாவுக்கு தேவையான விடயங்களை விட இந்த நபித்துவத்தின்பால், தூதுத்துவத்தின்பால் மக்கள் மிகவும் தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள். எப்போது இதனை இழந்து நபியை புறக்கணித்து அவர்களை விசுவாசிக்காமல் இருக்கின்றார்களோ அவர்கள் நரகத்தையே கூலியாக பெற்றுக்கொள்வார்கள், நரகத்தையே இருப்பிடமாக அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். மேலும் அல்லாஹ் இந்த நபியின் மூலமாக என்னை தூய்மைப்படுத்தி இருக்கின்றான். நாம் அறியாத பல விடயங்களை இந்த நபியின் மூலமாக அல்லாஹ் எமக்கு கற்றுத் தந்திருக்கின்றான். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, மார்க்கத்திலே உள்ரங்கமான வெளிரங்கமான நிஅமத்துக்களை நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால், நாம் மறுக்கக்கூடிய விடயங்களை விட்டு நாம் தவிர்ந்து பாதுகாப்பு பெற்றோம் என்றால், இவைகள் அனைத்தும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நேரு வழிகாட்டியான தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவே தான் நாம் இதனை பெற்றுக்கொண்டோம் என்று இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் ஈமான் என்பது, இறை விசுவாசம் என்பது நபியை விசுவாசித்து அவரை பின்பற்றுவதிலே முழுமை பெறும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே எவர் அல்லாஹுடைய தூதருக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து நடக்கிறாரோ அவர் நிச்சயமாக அல்லாஹுக்கே கீழ்ப்படிந்து விட்டார் என அல் குர்ஆன் கூறுகின்றது. மேலும் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதருக்கு வழிபட வேண்டும் என்பதை அல் குர்ஆனிலே 30க்கு மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹ் கடமையாக்கியிருப்பதை நாம் காணலாம். மேலும் நபி அவர்களுக்கு வழிபடுவது அல்லாஹுக்கு வழிபடுவதாகும், நபி அவர்களுக்கு மாற்றம் செய்வது அல்லாஹுக்கு மாற்றம் செய்வதாகும் என அல்லாஹ் இணைத்து கூறியிருப்பதை நாம் காணலாம். எனவே எவர்கள் நபி அவர்களுக்கு வழிபடுகின்றாரோ அவர் உண்மையிலே வெற்றி அடைந்து விட்டார். மேலும் தக்குவாவுடைய, இறையச்சத்துடைய, அல்லாஹை அஞ்ச வேண்டிய விடயங்களில் முக்கியமான விடயங்கள் ஒன்றுதான் நாம் வணக்கத்திலே ஈடுபடும் போது அல்லாஹை ஒருமைப்படுத்த வேண்டும். அதே போன்று பின்பற்றுதலிலே நாம் கடைபிடிக்கும் போது நபி அவர்களை நாம் ஒருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹ் வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, நம்முடைய தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ அதை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், அவர் எதனை விட்டு உங்களை தடுத்தாரோ அதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என அல் குர்ஆன் நமக்கு போதனை செய்கின்றது. மனிதனுடைய வாழ்வு, மனிதனுடைய சுபீட்சமெல்லாம் இந்த நபியை பின்பற்றுவதிலே, நபியுடைய வாழ்வை முழுமையாக பின்பற்றுவதிலே தங்கியிருப்பது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நபி அவர்களுக்கு மாற்றம் செய்வதன் மூலமாக, அவர்களை விசுவாசம் கொள்ளாததன் மூலமாக பல ஃபித்னாக்களுக்கும் குழப்பங்களுக்கும் முகம் கொடுக்க வேண்டி ஏற்படும். எவனொரு மனிதன் அல்லாஹ்வின் தூதருக்கு மாறு செய்கின்றானோ அல்லாஹ் அவனை கேவலப்படுத்தி விடுவான், அவனை நாசமாக்கி விடுவான். எவன் நபி அவர்களுடைய சுன்னத்தை புறக்கணிக்கின்றானோ அவன் நபி அவர்களை சார்ந்தவன் அல்ல என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் நபி அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் உள்ளதுதான், நாம் அல்லாஹுக்கு வணக்கம் செலுத்துகின்ற போது அந்த வணக்கத்தை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறைப்படி அல்லாஹுக்கு வணக்கம் செய்ய வேண்டும். மேலும் அல்லாஹின் தூதருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒன்றுதான், நாம் அவர்களை நேசம் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கென்றால் தனது ஆத்மாவை விட, குழந்தைகளை விட, பெற்றோர்களை விட, அனைத்தையும் விட மிகவும் நேசத்துக்குரியவர்களாக அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசத்துக்குரியவர்களாக ஆக்க வேண்டும். எவன் ஒரு மனிதன் நபி அவர்களுடைய வரலாறை படித்து அவர்களுடைய ஹதீஸ்களை எல்லாம் உணர்ந்து நீதமான முறையிலே நடந்து கொள்வான் என்று சொன்னால் அவன் உண்மையிலே நபி அவர்களை கௌரவப்படுத்தக்கூடிய, சங்கைப்படுத்தக்கூடிய மனிதனாகவே இருப்பான். கிறிஸ்தவ அரசர்களெல்லாம் நபி அவர்களை பற்றி கேள்விப்பட்டு அவர்களுடைய வரலாறுகளை படித்து அவர்களை சங்கைப்படுத்திய வரலாறுகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஹிரக்ல் மன்னன் கூறுகின்றான், நான் அவர்களிடத்திலே இருந்தால் அவர்களுடைய இரண்டு பாதங்களையும் நான் கழுவுவேன் என அவன் மிகவும் பெருமையாக நபியை கௌரவப்படுத்தி கூறுகின்றான். மேலும் நபி அவர்களுடன் ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். இவைகளில் முதன்மையானது என்னவென்றால் நாம் அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக கட்டுப்பட வேண்டும். அவர்களுடைய ஏவல்களுக்கு நாம் ஏவல்களை எடுத்து அவைகளை நம்பி அவர்களை உண்மைப்படுத்தி அந்த ஏவல்களை வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும். மேலும் அவர்களுடன் ஒழுக்கமாக நடக்க வேண்டும் என்ற பண்புகளில் உள்ளதுதான் நபி அவர்களுடைய வாக்குக்கு, நபி அவர்களுடைய சொல்லுக்கு எந்த மனிதனுடைய சொல் முரண்படுகின்றதோ இந்த நேரத்தில் அந்த மனிதனுடைய சொல்லில் தான் குளறுபடி இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் நபி அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் பிரதானமானதுதான் அல்லாஹ் நபி அவர்களை எந்த அந்தஸ்தில் எந்த இடத்தில் வைத்திருக்கின்றானோ அந்த இடத்தை விட்டு ஒருபோதும் அதனை விட்டு நாம் எல்லை கடந்து உயர்ந்துவிடக் கூடாது. நபி அவர்கள் அல்லாஹுடைய ஒரு அடியான், அல்லாஹுடைய ஒரு தூதர் என்ற அந்தஸ்திலே நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இதனை விட்டுவிட்டு அல்லாஹுக்கு சொந்தமான, அல்லாஹுக்கு மாத்திரமாய் நிறைவேற்ற வேண்டிய சில செயல்களை நபி அவர்களுக்கு நாம் கொடுத்துவிடக் கூடாது என்பதிலே நாம் மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த முஸ்லீம் சகோதரர்களே, உண்மையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களை நேசித்திருக்கின்றான், அவர்களை நேசிக்குமாறு எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். அவர்களை தூதராக அனுப்பி அவர்களை உண்மைப்படுத்துமாறும், அவர்களை உறுதிப்படுத்தி அவருடைய மார்க்கத்தை பின்பற்றுமாறும், அவர்களை கௌரவப்படுத்தி அவருடைய கௌரவத்துக்கு எதிராக வரக்கூடிய செயல்களை எல்லாம் தடுத்து நிறுத்துமாறும் அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். எவனொரு மனிதன் இந்த நபியை விசுவாசம் கொள்ளாமல், இவனை ஈமான் கொள்ளாமல் ஒருபோதும் சுவர்க்கத்திலே நுழைய முடியாது என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளே, அவர்களுடைய போதனைகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். எவனொரு மனிதன் நபியை அதிகமாக முறையாக பின்பற்றுகின்றானோ அல்லாஹ் அவனுடைய அந்தஸ்தையும் கௌரவத்தையும் உயர்த்துகின்றான். அதே நேரத்தில் எவன் நபி அவர்களை கோபப்படுத்துகின்றானோ, அவருடைய நேர்வழியை புறக்கணிக்கின்றானோ அல்லாஹ் அவனை கேவலப்படுத்தி நாசமாக்கி விடுவான். ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு நபிமார்களுடைய தோழர்களையும் ஒவ்வொரு சமூகத்தினர்களும் கௌரவப்படுத்தி வந்திருப்பதை நாம் காணலாம். சிறப்புக்குரிய நபியான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய தோழர்களான சஹாபாக்களை கௌரவப்படுத்துவதென்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு விடயமாகும். எனவே நபியையும் நாம் நேசிக்க வேண்டும், அவர்களுடைய தூதரையும் அவர்களுடைய தோழர்களையும் நேசிக்க வேண்டும். இதன் காரணமாக நாம் உலகத்திலும் மறுமையிலும் ஈடேற்றம் பெறுவதற்கான ஒரு வழியாக இது அமையும். அல்லாஹ் திருமறையிலே இவர்களை பற்றி கூறுகின்ற போது, விசுவாசிகளே, உங்களிலிருந்தே திட்டமாக ஒரு தூதர் உங்களிடம் வந்திருக்கிறார். உங்களுக்கு யாதொரு துன்பம் ஏற்பட்டு நீங்கள் கஷ்டப்படுவது அவருக்கு மிக வருத்தமாக இருக்கும். உங்கள் மீது மிக்க பேராசை கொண்டவர், விசுவாசிகளோடு மிக இரக்கமுள்ளவர், மிக கிருபையுடையவர் என அல்லாஹ் கூறுகின்றார். ஈமானுடைய சுவையை ஒரு மனிதன் அடைந்து கொள்ள மாட்டான் எதுவரைக்கும் என்றால், எவனுடைய உள்ளத்தில் மூன்று விடயங்கள் இருக்கின்றதோ, அதாவது அல்லாஹும் அவனது தூதரும் மிகவும் நேசத்துக்குரியவர்களாகவும், எந்த மனிதனை நேசம் கொள்வதாக இருந்தாலும் அதனை அல்லாஹுக்காக நேசிப்பதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நரகத்திலிருந்து எவ்வாறு நரகத்தை வெறுக்கின்றானோ அதே போன்று ஈமானிலிருந்து விசுவாசத்திலிருந்து குஃபிரின் பக்கம் மீளுவதை அவன் வெறுக்க வேண்டும். இவ்வாறான மூன்று பண்புகளை உடையவர்கள் ஈமானின் சுவையை சுவைத்து விட்டார்கள் என அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். உண்மையான அன்பு, உண்மையான பாசம் என்பதை அந்த ஒவ்வொரு மனிதனும் நபியை பின்பற்றுகின்ற விடயத்திலே நாம் தெரிந்து கொள்ளலாம். அவனுடைய பின்பற்றுதலிலே உண்மையான பாசம், அன்பு வெளிப்படக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் திருமறையிலே நபியை கூறுங்கள், உண்மையிலே நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள். அவ்வாறு நீங்கள் என்னை பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களது பாவங்களை மன்னிப்பான் என அல் குர்ஆன் கூறுகின்றது. மேலும் உண்மையாக நபியை நேசிக்கக்கூடிய மனிதன் நாளை மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எழுப்பப்படுவான். மேலும் நபி அவர்களுக்கு நேசம் கொள்ள வேண்டிய விடயத்தில் ஒன்றுதான், அவர்களை விசுவாசம் கொண்டு அவர்கள் கொண்டு வந்த விடயங்களை விசுவாசித்து அவர்களுக்கு வழிபடுவதிலே உறுதியாக இருந்து அவர்களது வழிமுறைகளையே சிறந்த வழி என தெரிவு செய்து இந்த விடயங்களை சமூகத்துக்கு மத்தியிலே பரப்பக்கூடியவர்களாக இருப்பதோடு அவர்களுடைய தோழர்களை அன்பு கொள்ள வேண்டும், அவர்களுக்கு எதிராக வரக்கூடிய சூழ்ச்சிகளை எல்லாம் எதிர்க்க வேண்டும். இவைகள் அனைத்தும் நபி அவர்களை நேசம் கொள்ளக்கூடிய விடயங்களாக கருதப்படுகின்றது. மேலும் நபி அவர்களை நேசிப்பது, அவர்களை சங்கைப்படுத்துவது மார்க்கத்தின் அடிப்படை விடயங்களில் ஒன்றாக இருக்கின்றது. ஹுலைமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்ற போது, நபி அவர்களை கௌரவப்படுத்துவது என்பது மிகவும் சிறப்புக்குரிய சங்கைக்குரிய ஒரு விடயமாகும். அடிமைகள் எஜமானர்களை கௌரவப்படுத்துவதை விட, பெற்றோர்கள் குழந்தைகள் பெற்றோர்களை கௌரவப்படுத்துவதை விட மிகவும் சிறப்புக்குரியவராக கௌரவப்படுத்துவதற்கு கடமைப்பட்டவர்களாக நபி அவர்கள் இருக்கின்றார்கள். ஏனென்றால் எம் அனைவர்களையும் நரகத்தை விட்டும் பாதுகாத்தார்கள். இந்த நபி அவர்களை உண்மையாக அவருடைய அந்தஸ்தை அறிந்தவர்கள் அவருடைய தோழர்களாக இருக்கின்றார்கள். அவர்களை மிகவும் நேசம் கொள்ளக்கூடியவர்கள் அவர்களுடைய தோழர்களாக இருப்பதை நாம் காண்கின்றோம். எனவே உண்மையாக நபி அவர்களை விசுவாசம் கொண்டு அவர்களை பின்பற்றி அவர்களை நாம் நேசம் கொள்ள வேண்டும் என்று முதலாவது குத்துபாவிலே கூறிய இமாம் அவர்கள், இரண்டாவது குத்துபாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே தான் நிலைத்திருக்கும் அவனுக்கு நிரந்தர தன்மையை எடுத்துக்கொண்டு ஏனையவைகள் அனைத்தும் அழிந்துவிடும் என்ற ஒரு நீதியை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்ற போது, குல்லு மன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். பூமியில் மேலுள்ள அனைவருமே அழிந்து போகக்கூடியவர்களை கண்ணியமும் பெருமையும் உடைய உமது இரட்சகனின் முகம் அழியாது நிலைத்திருக்கும். எனவே அல்லாஹ் மாத்திரம்தான் நிலையானவன், ஏனையவைகள் அனைத்தும் அழிந்து போகக்கூடியது என்பதை இந்த அல் குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அந்த வகையிலே இந்த நாட்டிலே இந்த வாரம் ஏற்பட்ட துக்கமான ஒரு செய்தி, இந்த நாட்டு தலைவர் இறந்த செய்தியை நாம் கேள்விப்படுகின்றோம். அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து அவருடைய கபருடைய வாழ்க்கை ஒளிமயமானதாக ஆக்க வேண்டும். இவர்கள் அல் குர்ஆனை சட்டமாக ஆக்கி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அமுல்படுத்தக்கூடிய ஒரு அரசுக்கு தலைவராக இருந்தார்கள். மக்களை நேசித்தார்கள், மக்களும் அவர்களை நேசம் கொண்டார்கள். எனவே அவர்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். அதை தொடர்ந்து இடைவெளியை நிரப்புவதற்காக அவரது சகோதரன் அமீர் சல்மான் பின் அப்துல் அசீஸ் அவர்கள் இஸ்லாமிய பைஅத்தின் பிரகாரம், உடன்படிக்கையின் பிரகாரம் சத்திய பிரமாணம் செய்திருக்கின்றார்கள். எனவே அந்த அரசரை நாம் தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். அல்லாஹுக்கு மாற்றம் இல்லாத விடயங்களிலே அவர்களுக்கு வழிபடக்கூடியவர்களாக இருப்பதோடு அவர்களுடைய சீர்திருத்தத்துக்காகவும் நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும். எனவே உண்மையாக அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசம் கொண்டவர்களாகவும் அவர்களது தோழர்களை நேசம் கொண்டவர்களாகவும் அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைகளை பின்பற்றிய உண்மையான முஸ்லிம்களாக அல்லாஹ் எம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.